முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை வழங்கியுள்ளார். புரட்சித் தமிழர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமியின் ஆணைக்கிணங்க அதிமுக சார்பில் வெள்ள மீட்புப் பணிகளை மேற்கொண்டு நிவாரண உதவிகளையும் வழங்கி மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டி ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் கோவை கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அதிமுக மதுக்கரை நகர கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான போர்வைகள், பிஸ்கெட்டுகள், ரொட்டிகள், குடித்தண்ணீர் மற்றும் அரிசி பருப்பு உட்பட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய வெள்ள நிவாரணப் பொருட்களை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி கொடியசைத்து அனுப்பி வைத்தார். அதைத் தொடர்ந்து அவரது முன்னிலையில் செட்டிப்பாளையம் திமுக அவைத்தலைவர் மாயகிருஷ்ணன் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் சே தாமோதரன், முன்னாள் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் எட்டிமடை சண்முகம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நான் அப்படியே சைடு வந்துருங்கண்ணா, சைடு வந்துருங்கண்ணா. அண்ணா போதும், அப்படியே. அண்ணா வழி விடுண்ணா, வழி விடுண்ணா, வழி விடுண்ணா. அண்ணா வழி விடுண்ணா, அண்ணா வழி விடுண்ணா. வாங்க அந்த பக்கம் சைடில் வாங்க. எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஆ நான் எடுத்துட்டேன். டாப் ஆங்கிள் இருந்து எடுத்துட்டேன்.
அண்ணா போன அண்ணா.
கையை
அண்ணா அண்ணா கோபாலண்ணா சைடு வாண்ணா.
அப்படியே பின்னாடி வா கொஞ்சம்.
அண்ணா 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 சைடு வாங்க. அண்ணா சைடு விடுங்க. அண்ணா சைடு விடுங்க.
சைடுல வாங்கினா வண்டி வரட்டுனா.
அண்ணா அண்ணா நீ சைடு வாங்கண்ணா. சரி.
வரல, எல்லாம் வரல. எல்லாம் ஒண்ணா வந்தா எல்லாமே தான் போடுறோம். வராம நாலு தொகுதி முடியுது. வாங்கிட்டீங்கன்னா போதும், வாங்கி கொடுங்க. கொண்டு கொண்டு போடுறேன்.
சைடு வாங்க, சைடு வாங்க. ஓகேண்ணா.
அண்ணா
ஏய் தம்பி, இல்லை ஏறு, இறங்கு, இல்லை ஏறு, அந்த பக்கம் ஏறு தம்பி. ஏறு வீடியோ. அட போடா தம்பி, அந்த பக்கம் போ. டேய் வீடியோ. ஏய் தம்பி, என்ன?
பத்து நிமிஷம் போட்டு முடிஞ்சு போச்சு. விடுங்க, அப்படி இருக்கிறத.